Hi friends, welcome Barathi Kannamma. இன்னைக்கு எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் என்ன சீன்ஸ் வந்துச்சுன்றதை பற்றி பார்க்கலாம். பாரதி சொல்கிறாரு, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது உண்மையிலே ஹேமாவோட அம்மா கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. நான் காலேஜ் படிக்கும்போது ஹேமான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹேமாவும் நானும் உயிருக்குயிராக லவ் பண்ணணும், படிப்பு முடிஞ்சதும் மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது தான் அந்த விதி எங்களை பிரிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஆக்சிடென்ட்ல ஹேமா இறந்துட்டா, அவளோட ஞாபகமாக தான் நான் என்னோட பொண்ணுக்கே ஹேமான்னு பேர் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. யாரோ உயிரோட இருக்கிற ஒருத்தவங்களோட ஃபோட்டோவை காமிச்சு இதுதான் உன்னோட அம்மா அப்படின்னு ஹேமாட்ட நான் சொன்னால் அதை வச்சு அதுக்கப்புறமா பெரிய பிரச்சனை வரும், அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு நான் யோசித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் என்னோட லவ்வர் ஹேமா ஃபோட்டோ காமிச்சு இதுதான் உன்னோட அம்மான்னு சொல்லலான்னு முடிவு பண்ணினேன் அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. இது எனக்கும் என் பொண்ணுக்கான பிரச்சனை, அதில் தலையிடுறதுக்கு நீ யாரு அப்படின்னு கண்ணம்மாவை பார்த்து கேட்குறாரு பாரதி. உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. ஹேமாவோட அம்மா யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. சௌந்தர்யா சொல்றாங்க, நீ இது நாள் வரைக்கும் பொறுமையா இருந்தது போதும் கண்ணம்மா, உன் பக்கத்துல இருக்க நியாயத்தை இன்னைக்கு நீ எடுத்து சொல்லுமா அப்படின்னு சொல்றாங்க. நான் இனிமே உன்னை தடுக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க சௌந்தர்யா. ஹேமாவோட அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க கண்ணம்மா. எனக்கு பிரசவத்தில் ரெண்டு குழந்தைங்க பிறந்துச்சு, அதில் ஒரு குழந்தைய எடுத்துட்டு வந்து தான் அத்தை உங்ககிட்ட கொடுத்து ஆதரவற்ற குழந்தைன்னு சொல்லி வளர்க்க சொன்னாங்க அப்படின்னு கண்ணம்மா சொல்கிறாங்க. உனக்கு டெலிவரி பார்த்ததே நான் தான், ஏன்ட்டு வந்து உனக்கு பிறந்தது ரெட்டை குழந்தைங்கன்னு இப்படி பொய் சொல்கிற அப்படின்னு பாரதி கேட்குறாரு. எனக்கு பிறந்தது ரெட்டை குழந்தைங்க அப்படின்ற உண்மை மட்டும் இல்லை, இன்னும் நிறையா உண்மை உங்களுக்கு தெரியாது அப்படின்னு கண்ணம்மா சொல்கிறாங்க. நான் பிரசவ வலியில துடிச்சிட்டு இருந்தப்ப வெண்பா எனக்கு விஷ ஊசி போட்டு கொலை பண்ண பார்த்தா அப்படின்னு கண்ணம்மா சொல்கிறாங்க. ரெண்டு நிமிஷம் லேட் ஆயிருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு நானும் என்னோட குழந்தைகளும் இறந்துருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. வெண்பா இதை எதிர்பார்க்கவே இல்லை. கண்ணம்மா சொன்னதும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. பாரதிட்ட சொல்றாங்க, பாத்தியா பாரதி, உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனையில என்னைய அவ தேவையில்லாம கோர்த்து விடுறா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபங்க்ஷனை நான் அட்டன் பண்ணக்கூடாது, என்னை கிளப்பி விடணும் அப்படின்றதுக்காக என்னை கொலகாரி ஆக்க பாக்குறேன் அப்படின்னு வெண்பா சொல்றாங்க. என்ன கண்ணம்மா சொல்ற, வெண்பா உனக்கு விஷ ஊசி போட்டு கொலை பண்ண பார்த்தாளா அப்படின்னு சௌந்தர்யா கேட்குறாங்க. ஆமாத்தா, அன்னைக்கு துர்கா அண்ணன் தான் வந்து என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஒரு நிமிஷம் கூட இனிமே நீங்க நிக்க கூடாது, கிளம்பு வெண்பா அப்படின்னு வெண்பாவை பிடிச்சி தள்ளுறாங்க சௌந்தர்யா. வெண்பா மேல இருந்து கையை எடுங்கம்மா அப்படின்னு பாரதி கோபப்படுறாரு. கண்ணம்மா சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு நீங்க என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் அசிங்கப்படுத்துறீங்கம்மா அப்படின்னு கோபப்படுறாரு. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவ தான், இவ உனக்கு என்ன நல்லது பண்ணிருக்கிறா அப்படின்னு வேணு கேட்கிறாரு. இவளை விட்டு ஒன்பது அடி தள்ளி தாண்டா நிக்கணும், இவ என்னமோ நல்லவ மாதிரி இவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. கண்ணம்மா வெண்பா கொலை பண்ண வந்தா அப்படின்னு சொன்னா அதை நீ ஏன் பொய்ன்னு சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. பாரதி சொல்றாரு, பொய்ய பொய்ன்னு தான்ப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. பிரசவம் பார்த்தா ஏன்ட்ட வந்தே இவளுக்கு பிறந்தது ரெட்டை குழந்தைங்கன்னு பச்சையா இவ பொய் சொல்றா, இவ சொல்றதெல்லாம் என்னை நம்ப சொல்றீங்களா அப்படின்னு பாரதி கேட்கிறாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.